இந்த கேள்வியில் அடுத்த பகுதி நபி வழி மருத்துவம் என்ற பெயரில் ஹதீஸ்களை பயன்படுத்தி சொல்றது. அல்லாஹ் ஆலம், எனக்கு தெரிஞ்ச மட்டுக்கின்றா நபி வழி மருத்துவம்னு ஒன்று இல்லை, அப்படி ஒன்று இல்லை. நபி வழி மருத்துவம் சொல்லி ஒன்று இல்லை. அது ஆக பெரிய பிழைன்னு ஏண்ட அபிப்பிராயம். வேறு அபிப்பிராயங்களையும் தான் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கோ. என் அபிப்பிராயத்தை நான் சும்மா சொல்கிறேன். என்ன காரணம் என்றால், இப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு டாக்டர் இல்லை, டாக்டர் இல்லை, நபி. நபியா டாக்டரா? நபி. ரசூலுல்லாஹ் மருத்துவம் சொல்லிக் கொடுக்க வரல உலகத்துக்கு. வந்தா வழிகாட்டத்தான். வழிகாட்ட வந்த நேரத்தில் எங்களை மாதிரி சாப்பிடணும் தானே, சாப்பிடணும், குடிக்கணும், தூங்கணும், செய்தானோ, மருந்தும் செய்தானோ. அதுதான் ரசூலுல்லாஹ் செஞ்சது. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் நிறைய வைத்தியர்களோடு தொடர்பு அந்த நேரம். பப்பா ரசூலுல்லாவுக்கு சில வைத்தியங்கள் தெரிஞ்சது, சில வைத்தியங்கள், சில மூலிகைகள் இதெல்லாம் தெரிஞ்சது. ரெண்டாவது ரசூலுல்லாஹ் எல்லாருக்கும், நாங்களும் தான் எங்கள்கிட்ட கேட்டாலும் கை மருந்து தெரிந்தானே எங்கள் எல்லாருக்கும். இதுக்கு தேம்பானியை குடிங்கன்னு சொல்லுவோம், இதுக்கு தேசிக்க புளியை குடிங்கன்னு சொல்லுவோம் தானே. அதே மாதிரி ரசூலுல்லாவுக்கும் சில வைத்தியங்கள் அதை சொன்னாங்க, அவ்வளவுதான் செய்யுது. இதுக்கு மேல ஆங்காங்கே சில ஹதீஸ்கள் இருக்கேலும் வஹீனூடாக கிடைத்த மருத்துவ ஹதீஸ்களாக அது இருக்கே. ஆனா அந்த ஹதீஸ்களும் எப்படி இருக்கும்னா டீட்டெயில் இருக்காது, அது வெறுமனே ஒரு சொற்பிரயோகம் தான் இருக்கு. அது பெரிய ஒரு ஆய்வு பிறகு ஒரு டாக்டர் தான் விளங்கிடும், சாதாரண ஆளுக்கு அது ஒரு நாள் விளங்கிடும். இதுதான் உண்மை. இந்த உண்மையை பின்னால் நாங்கள் இருந்து பார்த்தால் நபி வழி மருத்துவம்னு ஒன்று இல்லை, ரசூலுல்லாஹ் டாக்டராக வரல. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸ்களை பாவிச்ச அந்த வார்த்தைகளை அப்படியே தூக்குறது பெரும் பிழை. அதுல மூணு மாதிரி ஒன்று இருக்கும் என்னன்னா, ரசூலுல்லாஹ் அந்த சமூக சூழல்ல வாழ்ற நேரத்தில் ஒரு டாக்டருக்கு இது கேட்டது, கை மருத்துவம் பாரம்பரியமாக வந்து இதை சொன்னதாக இருக்கேன். ரெண்டாவது வகையா இருக்கேன். மூணாவது எப்படி இருக்கேன் என்றால் அந்த சூழலுக்கு பொருத்தமாக இருக்கேன். இப்போ ஒவ்வொரு காலநிலை சூழல் இருக்குது தானே, அந்த சூழலுக்கு பொருத்தமாக இருக்கேன். மூணு மாதிரி நிற்கிறேன். அப்ப இது மூணும் சிக்கல் என்னென்றால், இது பாருங்கோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை தவறு விடலாமா? மருத்துவ விஷயத்துல ஏழுமா? ஏழும். இவர் மகரந்த சேர்க்கை உங்களுக்கு அந்த ஹதீஸ் எல்லாருக்கும் தெரியும். ரசூலுல்லாஹ் மதீனாவை போகிற நேரத்தில் அந்த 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 மதீனாவாசிகள் மகரந்த சேர்க்கை செஞ்சு கொண்டிருந்தாங்க. இதுக்கு இந்த பேரிச்ச மருத்துவம். அப்போ ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு ஏன் செய்றீங்க, இதை தேவையில்லையேன்னு சொல்லி விட்டுட்டாங்க. விட்டா அந்த வருஷம் அப்படியே விளைவு குறைஞ்சிட்டு.
அப்போ சஹாபாக்கள்கிட்ட ரசூல்லா கேட்டாங்க, ஏன் விலை இந்த விளைவு குறைஞ்சிட்டு? இல்லை, நீங்கள் சொன்ன தர நாங்கள் விட்டோம், அதோட விளைவு குறைஞ்சிட்டு. அப்போ ரசூல்லா என்ன சொன்னாங்க? அந்தும் ஆலம் உபி உமது துனியா, உங்களோட துனியாவுடைய விஷயங்கள் உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் நாங்கள் செஞ்சு சொன்னாங்க. அப்போ என்ன கருத்து? ரசூல்லா என்ன பிழை விட்டாங்க. நான் பிழை விடுவேன்னு சொன்னாங்க ரசூல்லா. இந்த மாதிரி வியாதிகளை நான் பிழை விடுவேன், இது டெக்னாலஜியோட சம்மந்தப்பட்ட பகுதி, நான் இதுக்கு வரல, நான் வழிகாட்டுவேன். அப்போ அதனால இதில் நான் தவறு விடுறதுக்கு சான்ஸ், எனவே நீங்கள் பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இது மருத்துவ பொருந்துமா இல்லையா? பொருந்தும். அது டெக்னாலஜியோட சம்மந்தப்பட்ட ஒன்று. ரசூல்லா அதுக்கு வரல. அதனால அந்த பகுதியில் ரசூல்லா சொல்றத ஒரு வைத்தியனுக்கு தான் புரிஞ்சு கொள்ள. ஒரு நாடு சாதாரண மக்கள் அது தூக்கப்படாது. அதான் நான் இங்கே சொல்ல வரேன். அடுத்து இன்னொன்று நீங்கள் கவனமாக விளங்கணும் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒரு நாளும் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட பகுதியில் ரசூல்லா பயில விட்டா திருத்த மாட்டான். திருத்தல தானே. இந்த பாருங்களேன், மகாரந்த சேர்க்கு எப்ப தெரிய வந்து விளைவு போறதான் தெரிய வந்து அல்லாஹ் திருத்தல உடனே வகி ஒன்றரைக்கு நபியை நீங்க சொன்ன மகாரந்த சேர்க்கை செய்யத்தான் ஒன்று வகி இருக்கல என்று அல்லாவுக்கு தெரியும். அது மனுஷன் விலையும் கொள்வார், வெறுமனே கொஞ்சம் நஷ்டம் கொடுத்து விலையும் கொள்வார். இந்த அல்லாஹ் வகி இருக்கல. அப்ப அந்த இதுல என்ன இருக்கும் என்றால் டெக்னாலஜி பகுதியில் அல்லாஹ் திருத்த மாட்டான், ஆனால் வகையில திருத்துவான். வழிகாட்டில் ஹராம் ஹலாண்டு வந்தால் வணக்க வழிபாடு வந்து அல்லாஹ் திருத்துவான். பிழை விட்டா உடனே அல்லாஹ் திருத்துவான், அப்படித்தானே? அப்ப இதனால நாங்க என்ன செய்வோம் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய நபி வழி மருத்துவம் சொல்றது படு பொய், அப்படி ஒன்று இல்லை. அப்படி நான் சொல்ல வரேன்னா அப்படியே அந்த ஹதீஸ் எடுத்து பிரயோகிச்சால் பிழை. டாக்டர் மட்டும்தான் அதை பார்க்கும். ஹிஜாமாவும் அதுக்கு உட்பட்டது. ஹிஜாமான்றது ஏறத்தாழ ஒரு வகையான இந்த ஆபரேஷன். அப்போ யாரு கேளுமெண்டா ஒரு டாக்டருக்கு தான் அதை பார்த்து கவனமாக விளங்கி செய்ய. அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவில் அது ஒரு வைத்திய முறையாக இருந்தது. அந்த காலம் அது நீண்ட நெடுங்காலத்துக்கு முந்திருந்தது. ஒரு நாளும் அல்லாஹ் வகி இறக்க மாட்டான், உங்கள்ட்ட இந்த வைத்தியம் பிழை, இந்த வைத்தியம் சரி, அந்த வைத்தியம் பிழை அந்த காலத்தில் வகி இறக்குவானா இல்லை. அந்த மக்களால் விலையும் கொள்ளவும் மேல ஒரு நாள். அப்போ அவங்க இருக்கிற வைத்திய முறை ஒன்றே அல்லாஹ் அதில் தலையிடல. பிறகு மனுஷன் கண்டுபிடிச்சி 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 இந்த இன்றைக்கு இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்து வந்தீங்க மருத்துவம். அல்லாஹ் அந்த நேரம் இருந்த மருத்துவத்தில் எது சரி பிள்ளைன்னு சொல்றதுக்கு அல்லாஹ் வரல, அல்லாஹ் வகை இறக்குறது. ரசூல்லா என்ன செய்யலாம்டா அந்த நேரம் இருந்த வைத்திய முறையை தான் பின்பற்றல. அப்ப அந்த வகையில ரசூல்லா ஹிஜாமாவை பின்பற்றினாங்க. அப்ப அந்த ஹிஜாமா எந்த நோய்க்கு பொருந்தும், எதுக்கு பொருந்தாது, அந்த ஆபரேஷன் எவ்வளவு கவனமா செய்யணும், கவனமா செய்யாட்டி ஜேம்ஸ் எல்லாமே இன்னொரு நோய் வந்துடும் கடைசி. அப்ப அதனால அது மிச்சம் கவனமா ஒரு நல்ல ஒரு வைத்தியன் அதை பற்றி ஒரு ஆய்வு, ஹிஜாமாண்டா என்னத்தை, என்னத்து இந்த ரத்தத்தை எடுக்கிறண்டா என்னது, இதை அழகா விளங்கி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஒன்று விளங்கப்படுத்தும். நான்டா சொல்ற அர்த்தம் சும்மா சாதாரண டாக்டர் சார் அது என்ன ஹதீஸ்ல இருந்து எடுத்து அதை ஒரு ஆய்வு செஞ்சு விளங்கப்படுத்தணும். இப்பதான் நாங்கள் ஒத்துக்கொள்ளோம்.
ஏன்னா அதுக்கும் ரசூல்லா இஸ்லாஸ்மாங்களுக்கும் தொடர்பு. இதனால ரசூல்லா கோவிச்சு கொள்வாங்கன்னு நினச்சி கொள்ளாங்க இப்படி சொன்னதால. என்ன ரசூல்லாவே சொன்னாங்க, அந்தும் ஆலமு பி உமூரி துனியா, ரசூல்லாவே எங்கிட்ட சொல்லிட்டாங்க, அதுல ஒன்றும் இல்லை. அப்ப இதே இந்த பாருங்களேன், இப்போ உதாரணமா கருஞ்சீரகம் இருக்கு. கருஞ்சீரகம் எல்லா நோயையும் குணப்படுத்தணும் ஒரு ஹதீஸ் இருக்கு. இப்போ நீங்க இதை எப்படி விளங்கி கொள்றீங்க? எங்களுக்கு விளங்கல ஒரு நாள். டாக்டர் என்ன செய்வோம்னா அந்த கருஞ்சீரகத்தை எடுத்து பெரிய ஒரு ஆய்வு ஒன்று செஞ்சு அதுக்கு பிறகு முடிவு செய்யும். இப்போ சும்மா சாதாரண ஒரு ஆள் ஒன்று கருஞ்சீரகம் எல்லா நோய்க்கும் மருந்து ரசுல்லா சொல்லிக்கிறாங்க, எனக்கு இப்போ கேன்சர் ஆகிக்குது, கருஞ்சீரகத்தை குடிப்போம் முடிவெடுத்தால் என்ன நடக்கும்? எனக்கு இப்போ ப்ரெஷர் ஆகிக்குது, கருஞ்சீரகத்தை குடிச்சிட்டு சும்மா இப்போ எடுத்தால். எனக்கு ஹார்ட் அட்டாக் 4 முறை வந்துட்டுது, 3 முறை வந்துட்டுது, 4ஆம் முறை ஆள் போனாலும் போயிருப்பேன், 3 முறை வந்துட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? கருஞ்சீரகத்தை குடிச்சிட்டு சும்மா இப்போ முடிவெடுக்கிற இந்த அதிசயம் வச்சுட்டு இல்லை. அது ஒரு டாக்டர் ஆய்வு செஞ்சு பார்த்து கருஞ்சீரகத்தோடு இன்னின்ன பொருட்கள்லாம் கலக்கணும்னு சொல்லி கருஞ்சீரகம் நிறைய நோய்களுக்கு முக்கியமான ஒரு மூலப்பொருளாக இருக்கும் இதெல்லாம் டாக்டர் விளங்கப்படுத்துவோம். அப்போதான் இது இருக்கிறது. அப்படி இல்லாமல் இந்த நபிவழி மருத்துவம் உள்ள ஹதீஸ் எல்லாம் பிடிச்சி சும்மா தலைகீழா பெரட்டி குழப்பினால் நிறைய பேர் மூத்தா போத்தான் காரணம். வைத்தியமாக ஒரு நாள் நிற்க. எனவே நான் சொல்றேன் என்றால் எனக்கு தெரிஞ்ச நான் சொல்றேன், நீங்கள் வேறு யாரும் அதை விளங்கப்படுத்தணும்னா விளங்கப்படுத்தட்டும். நபி வழி மருத்துவம்னு சொல்லி ஒன்று இல்லை. இமாம் இப்னு கையும் திபுன் நபவின்னு ஒரு புக் எழுதியிருக்கார். அந்த புக்கில் நான் இப்போ சொன்ன இதே விஷயத்தை சொல்றார். அதாவது ரசூலுல்லாஹ் அவருடைய வைத்திய முறைகளை டாக்டர்ஸ் தான் விளங்கணும், அதில் தவறுகளும் இருக்கிறது. இப்படி சொன்னால் என்னோட சண்டைக்கு வருமாக்கள். ஏனென்றால் டெக்னாலஜியோடு எங்களோட வார்த்தையில் சொன்னார் இப்னு கையும் சொல்கிற அதே வார்த்தை எங்களோட வார்த்தையில் சொன்னால் டெக்னாலஜியோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போ இதில் ரசூலுல்லாஹ் அந்த நேரம் இருந்த சூழலை வச்சு அந்த நேரம் இருந்த சமூக அமைப்பு வச்சு சொன்னாங்க, அவங்களுக்கு கிடைச்சதா அவளை வச்சு சொன்னாங்க என்றுதான் இமாம் இப்னு கையும் சொல்றார். நீங்கள் கர்லாவில இப்ப பேர் எனக்கு ஞாபகம் வருதில்லை, கர்லாவையும் இதே கருத்து இதை இப்னு கையுமை விட விரிவாக விளங்கப்பட சொல்லியிருக்கார். அப்போ அதனால் நாங்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த மாதிரி விஷயங்களில் எங்களோட ஸ்பெஷலிஸ்டாக நீங்கள் தீர்மானிக்கணும். முஸ்லீம் ஸ்பெஷலிஸ்ட் இந்த மாதிரி ஹதீஸ் எல்லாம் எடுத்து அதை பெரிய ஒரு ஆய்வு செஞ்சு பார்த்து சொல்லுவோம். ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன் பாருங்க. ஷேக் முகமது கசாலிட்ட ஒரு ஆள் போய் கேட்டார், ஒரு டாக்டர் போய் கேட்டார், ஷேக் இப்படித்தான் நான் ஒரு ஹதீஸ் ஒன்று வாசித்தேன், அந்த ஹதீஸில் இருக்குது உங்களோட குடிக்கிற பானத்தில் ஈ ஒன்று விழுந்தா அதை அமைக்கணும், என்றால் அதில் ஒரு இறகுல நோய் இருக்குது, இன்னொரு இறகுல இந்த மருந்து, அதை அமைக்கிட்டோன்னா அடுத்த இறகுல உள்ள மருந்து வந்து விழும், அப்போ பிரச்சனை இல்லை. அப்போ இந்த டாக்டர் கேட்குற ஷேக் கசாலிட்ட, இப்போ இந்த ஹதீஸ் எனக்கு விளங்கியல அமைக்கல, அப்படி இல்லை, எந்த அறிவுப்படி இல்லை. அப்போ ஷேக் கசாலி சொன்னால் அப்போ நீங்கள் ஹதீஸ் இல்லைன்னு சொல்லுங்க, பிரச்சனை போச்சு.
ஏனென்றால் ஈமான்ல ஏழாவது ஒரு துண்டொன்று இல்லை. ஈயை ஈமான் கொள்ளுதல்னு சொல்லி ஈயை இப்படி அமைக்கினால் ரத்த இது வரும், மருந்து வரும், இது வரும். ஈமான்ல ஏழாவது பகுதி உண்டு. ஈமான்ல 6 தான் நிற்கிறது, அவ்வளோதான் உள்ள. கதிரி ஹரி ஒ ஷர்ரி மினல்லாஹி தஆலா, ஏழாவது ஒன்று இல்லை. அப்போ ஈமான்ல ஒரு பகுதி இல்லை. அது ஒரு ஹதீஸ், அது ஒரு முத்தவாத்திரான ஹதீஸ், ஒரு ஆகாதான ஹதீஸ், சாதாரண கருத்து ஹதீஸ். அப்போ அந்த ஹதீஸை நீங்கள் ஈமான் கொள்ளணும்னு இல்லை. ஏண்டா அந்த ஹதீஸ் நீங்கள் நிறுவினால், அதாவது ஒரு ஈல இறக்கையில் இந்த நஜி இந்த நோய் கிருமிகளை இன்னொரு இறக்கையில் குணப்படுத்துறது இருக்கு, இதை நீ நிறுவினால் சரி, ஹதீஸ் சரி என்று நானும் ஒத்துக்கொள்றேன். நீங்கள் இது பிழை என்று திட்டவட்டமாக நிறுவினா நான் மோராவன் என்று அதை ஹதீஸ் இல்லைன்னு சொல்றேன், நானே சொல்றேன். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் ஒரு நாளும் பிழை செய்ய. அப்போ இந்த ஹதீஸ் எப்படி வந்தால் ராவி எங்கேயோ பிழை விட்டார், யாரோ ஒரு ராவி பிழை விட்டிக்கார் என்றுதான் கருத்தை தவிர வேற ஒன்றும் இல்லை. இந்த அப்படி ஹதீஸ் இருக்குது. அதாவது ராவி பிழை விட்டார் என்று மிகவும் தெளிவாக தெரிகிற ஹதீஸ்கள் இருக்கு, சனதெல்லாம் ஆதாரபூர்வமாயிட்டு. ஆனால் அந்த கருத்து மத்தன் உண்மையிலே மிச்சம் மாற்றமா இருக்கு. அப்படி பழைய இமாம்களை நிறைய ஹதீஸ்ல மறுத்துட்டிக்கிறாங்க, சனதெல்லாம் சஹீஹாயிட்டு. அப்ப அந்த வகையில நீங்க இதை நிறுவினால், இது இப்படி இதுக்கு மாற்றமா ஹதீஸ் சொல்றதுக்கு மாற்றமா நிறுவினால் கண்டிப்பாக ஹதீஸ் ஆயிக்கா, ரசூலுல்லாஹ் சொன்னதாக அது இருக்காது. பின்னால வந்த யார் ஒரு ராவி பிழை விட்டதா இருக்குமா. எனவே அந்த வகையில நாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருத்துவ சம்பந்தமான ஹதீஸ்களை நான் நினைக்கிறேன் அல்லாஹு அலம் இப்படித்தான் பார்க்க வேணும். இதுதான் சரியான கருத்து, சரியான அபிப்பிராயம். இல்லை இன்னொரு பாது இருக்கு, அதையும் சொல்லி நாங்கள் முடிச்சிடுவோம். இன்னொரு பாது இருக்குன்னு என்னன்னா, நாங்கள் சொல்றாங்க ருக்கியான்னு சொல்லி ஓதி பார்த்தேன்னு சொல்லுவோம். ஓதி பார்க்கறதுக்கு உண்மையிலே ஹதீஸ்கள் இருக்கு. அது உண்மையில மருத்துவத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, உடல் மருத்துவத்தோடு சம்பந்தப்பட்டது இல்லை. அது ஒரு வகையான அல்லாஹ்வுடைய பிரார்த்தனையோடு சம்பந்தம், அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்து கேட்கறதோடு சம்பந்தப்பட்டது. எல்லாத்தையும் எடுங்களை. இப்போ உதாரணமா கண் ஊத்து போகிறத எடுத்துக்கொள்ளும், அல்லது அதோடு சம்பந்தப்பட்டு இன்னும் நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. அந்த ஓதி பார்க்குறது, அவ்வளோ ஓதி பார்க்குற ஹதீஸ்ல என்ன இருக்கின்றா பிரார்த்தனை வடிவம் தான் இருக்காது. நான் இப்போ ஓதி காட்ட தேவையில்லை உங்களுக்கு, பிரார்த்தனை வடிவம் தான் இருக்கு. அப்ப எனவே பிரார்த்தனை தான் அந்த ஹதீஸ். உண்மையில் ஓதி பார்க்குற என்னது, அல்லாஹ்விடத்துல பிரார்த்திக்கிறது, யா அல்லாஹ் இதை குணப்படுத்துன்னு பிரார்த்திக்கிறது, வேற ஒன்றும் அதில் இல்லை. அப்ப அந்த அந்த குறிப்பிட்ட ருக்தியா, அதாவது ஓதி பார்த்தல் என்பது ஒரு மேலதிக செயற்பாடு. அப்படி விளங்க உதாரணமா நான் எனக்கு ஒரு நோயின் வைங்க, அப்போ நான் டாக்டர்கிட்ட போய்த்து மருந்து எடுத்துட்டு வரேன். மருந்து எடுத்துட்டு வந்துட்டு பிறகு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனையும் செய்கிறேன். இது ஆகுமாகாதா? ஆகுமல்ல, கட்டாயம் செய்யும். ஓதி டாக்டர்கிட்ட மருந்து இருக்கிறதோட அல்லாஹ்விடத்துலையும் துவா கேட்கும். அதுதான் இந்த ருக்கியம். உண்மையில் அதுதான் ருக்கியம். சில நேரங்களில் சில விதிவிலக்கான சில உண்மைகளும் இருக்கு. எது உதாரணமாக கண்ணூருன்னு வச்சுக்கொள்ளும். கண்ணூருக்கு இந்த உடல் வைத்தியம் இல்லை, அப்படின்னா அந்த டாக்டர்ஸ் அதை நம்புறீங்க, முஸ்லீம் அல்லாத டாக்டர்ஸ் அதை நம்ப மாட்டாங்க. அப்ப அதுக்குள்ள ஒரே ஒரு வைத்தியம் இதுதான், ஓதி பார்க்கறது. அதையும் விளங்கி கொள்ளையில ஒரு நாள் கடைசி தான் விளங்கும். உண்மையில கண்ணூரா இவருக்கு இல்லையாண்டு விளங்கும் அப்படின்னா டாக்டர்கிட்ட போய் மருந்து குடிச்சா பூர்ணமா குணமாகுது இல்லை. அப்ப கண்ணூருக்கு மோதி பார்த்தா சரியா வரும். இப்போ அதுவும் கூட என்ன, கண்ணூருக்கு ஓரத்தை நீங்க ஓதி பாருங்க, அதுவும் பிரார்த்தனை தான், அதில் வேறு ஒன்றும் இல்லை. அப்படித்தானே? நீங்க ஓதி பாருங்களேன், பிரார்த்தனை நாள் இல்லை. இது அல்ல மந்திரித்தல் அல்ல. மந்திரித்தல்ல நாங்க என்னத்தை நினைக்கிறோம், அந்த வசனத்துக்கே ஒரு பவர் இருக்குன்னு நினைக்கிறோம். அப்படித்தானே? ஒரு ஆள், ஒரு சிங்கள ஆள் ஒன்று வந்து, ஒரு தமிழ் ஆள் ஒன்று வந்து, சில இடங்கள்ல இஸ்லாம் இல்லாத முஸ்லீம் ஆள் ஒன்று வந்து மந்திரிச்சால் என்ன சொல்லுவோம்? மந்திரிக்கிற என்னண்டே எங்களுக்கு தெரியா, அந்த வார்த்தைகளுக்கே ஒரு சக்தி இருக்கிறன்னு நினைப்போம் நாங்கள். அதால அது குணமாக நினைப்போம். ஆனா கண்ணூர் அப்படி இல்லை, கண்ணூர் கோதி பார்க்குற அப்படி இல்லை. என்னது? பிரார்த்தனை. அப்படித்தானே? பிரார்த்தனை. அப்ப அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிச்சோன்னே எனக்கு கண்ணூர் இல்லாம அதான் கருத்து, வேற ஒன்றும் மாதிரி இல்லை. வார்த்தைகளுக்கு ஒரு பவர் ஒன்று இல்லை, அல்லாஹ்வுடைய பவர்லாம் நான் வேறு செய்யும், அவ்வளவுதான். இதுல நாங்கள் கவனிக்கணும் என்ன தெரியுமா, ரெண்டு விஷயங்களை கவனிக்கணும். ஒரு விஷயம் என்னென்றால், இந்த ருக்கியாவை அல்லது இந்த ஓதி பார்த்தலை பிஸ்னஸ் ஆக்கக்கூடாது. முதலாவது விஷயம் அது. ஓதி பார்க்கறது சொல்லி ஒரு ஒரு ஒழுங்கொண்டு இல்லை, அதாவது ஒரு பிஸ்னஸ் ஒழுங்கொண்டு இல்லை, அது டிஸ்பென்சரி ஒன்று போடல. அதாவது உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ ஒரு சஹாபி, கொஞ்சம் சஹாபாக்கள் ரோட்டில் போகிற நேரத்தில், பிரயாணம் போகிற நேரத்தில் அந்த குறிப்பிட்ட ஒரு கிராமத்துக்கு பக்கத்தால் போனாங்க. அந்த கிராமத்து தலைவனை பாம்பு கடிச்சு போட்டு, பாம்பு கடிச்சோன்னா அவர் ஓடி வந்து இவங்கள்ட்ட சொல்லிக்கார், உங்கள்கிட்ட யாரும் வைத்தியம் நிற்கிறான்னு சொல்லி. அப்போ அதில் ஒரு சஹாபி நான் ஒரு வைத்தியம் தான் சொல்லி போனார். போது சூரத்துல் ஃபாத்தியா ஓதினாரு, குணமாயிட்டு, பாம்பு கடி நீங்கிட்டு. அப்போ அவங்க ஆடு கொஞ்சத்தை கொடுத்தாங்க, சந்தோஷத்துக்கு ஒரு ஆடு கொஞ்சத்தை கொடுத்தாங்க. இவங்களுக்கு இப்போ யோசிச்சு இந்த ஆட்டை எடுக்கலுமா ஏழா சொல்லி யோசிச்சு போகிற எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வந்து ரசூல்லாட்ட சொன்னாங்க, இப்போ என்ன செய்யன்னு சொல்லி. இப்போ ரசூல்லா சொன்னாங்க, நீங்கள் எடுத்துக்கொண்டு எனக்கு ஒரு பங்கு தாங்கன்னு சொன்னாங்க. அப்போ இதை வச்சு அந்த சஹாபி என்ன செய்யலைன்னா பாம்பு கடி வைத்தியம்னு போட்டு போனாங்க. அந்த வீட்டுக்கு முன்னால் பாம்பு கடி வைத்தியத்துக்கு நான் செய்கிறேன், ஒரு முறை குணப்படுத்தினா இத்தனை ஆடுன்னு சொன்னான்னு சொல்லுங்களே. நல்ல காலம் நாங்கள் ரசூல்லாட சஹாபாக்களா இல்லாமல் இருந்தது, இருந்திருந்தா உண்மையில பாம்பு கடி வைத்தியம்னு போட்டு. ஆனா ஒரு சஹாபியுமே அந்த சஹாபி போடவும் இல்லை. அது பிறகு அவரோட தொழில் பாம்பு கடி வைத்தியம் ஆகல, அதோட முடிஞ்சு அவ்வளவுதான். அப்புறம் அவரும் செய்யல, அவரை சுத்தி இந்த பல சஹாபாக்கள் இருந்தாங்கானே, அவங்களும் யோசிக்கல, அடே நல்ல ஒரு மெத்தட் இது, நானும் சூரத்தில் ஃபாத்தியா ஓதி பார்ப்பேன்னு அவர் ஸ்டார்ட் பண்ண இல்லை. அப்ப என்னென்ற சஹாபாக்களுக்கு நல்லா தெரியும், இது ஒரு விதிவிலக்கான சந்தர்ப்பம். அல்லாஹ்வுடைய விசேஷ கருணையினால அல்லாஹ் எனக்கு தந்த ஒரு கண்ணியம் தானே, ஒரு கராமத்து எனக்கு தந்த கண்ணியம், எனவே குணமாயிடுச்சு. இதை தொடர்ந்து பாய்க்க கூடாது, இது தொடர்ந்து பாய்க்கிற ஸ்டைல் சாபி தெரியும். எனவே அதோடு அவர் முடிச்சு, அவர் அதை பிறகு பாய்க்கவும் இல்லை, சுத்தி இந்த சஹாபாக்கள் பாய்க்க ஒன்றுமே இல்லை. சஹாபாக்கள் வரலாற்றிலே நீங்க பாருங்க, இந்த சஹாபி ஓதி பார்த்தல் வைத்தியம்னு ஒன்று செய்யல. செஞ்சான்னு பாருங்க, அப்ப இது யாராலும் ஒரு ஆளை காட்டுங்க, அப்படி ஒன்று இல்லை. அவங்க என்ன செஞ்சால் வெறுமனே சந்தர்ப்பங்கள், சில விதிவிலக்கான சந்தர்ப்பங்கள் ஓதி பார்த்து கொண்டாங்க, அவ்வளவுதான். அது ஒரு இதாக கொண்டு போகணும். அப்ப எனவே நாங்களும் என்ன செய்யணும், அதே தான் பின்பற்றணும். ஒரு நாளுமே அதை அரபு மாந்திரீகம் என்றோ அல்லது இஸ்லாமிய எம்தியோன்னு சொல்லி போர்டெல்லாம் போட்டுண்டோ தண்ணி போத்தல் எல்லாம் வச்சுண்டு இல்லாட்டி இசுமஸ்மா கொஞ்சம் வச்சுண்டு அந்த எழுதி கொடுத்து கரைச்சி குடின்னு சொல்லி அதுக்கு ஒரு கணக்கை வாங்கினால் இப்போ இது இஸ்லாமிய மெத்தட் இல்லை. இது முழுக்க முழுக்க பிழை. அந்த சல்லி ஒரு நாளும் சுத்தமான சல்லியாக மாட்டாது. அது வெறுமனே ஆயத்தை விற்கிற சல்லியாக தான் மாறும். அப்போ அது ஒரு பெண்ணா பெரிய பிழை. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்றால், ஓதி பார்க்கறது எல்லாருக்குமே ஏழும்னு விலை கொள்ளும். அதாவது எனக்கு மேலும் உங்களுக்கு மேலும் அவருக்கு மேலும் எல்லாருக்கும் மேலும். நல்ல அழகா நாங்கள் அந்த துவாக்களை பாடமாக்கிருந்து நாங்கள் அந்த கொஞ்சம் ஓரளவு பக்தியோட எங்களுக்கு ஏழுமான மாதிரி அதை ஓதினால் இப்போ போதும், அதுவே எங்களுக்கு போதும். இப்படி செய்யக்கூடாது விதிவிலக்கான சந்தர்ப்பங்களை தவிர. எப்படி அவர்கிட்ட போகும், அவர்கிட்ட போய் பார்க்கணும், அவர்கிட்ட கொண்டு ஓதி பார்க்கணும். அவர் சும்மாவே பெரிய மனுஷனார், எங்களை அறியாமல் நாங்கள் அவரை பெரிய மனுஷனாக்கிறோம். உதாரணமாக அவர் ஓதி பார்த்தோன்னா குணமாயிருந்து வைங்களே, அந்த பிள்ளைக்கு குணமாயிடுச்சு. அப்போ அடுத்த நாள் வந்து அவர்கிட்ட சொல்ற, ஹசரத் நீங்கள் அது ஓதி தந்த எவ்வளோ நல்லா போய்த்து குணமாயிட்டு அதுதானே. இனி இவர் பெரிய ஆளாக ஆகிறாய். அப்புறம் அவர் ஃபேமஸ் ஆர் ஊரெல்லாம் நான் அழகா அல்லாவுடைய நெருக்கமான மனுஷன், அவர் ஃபேமஸ் ஆர். ஃபேமஸ் ஆகி தண்ணியோட நிற்கும் அடுத்த நாளைக்கு அவர் ரூட்டில். அப்போ இப்படி ஆக்களை சும்மா அநியாயமாக பெருசாக்குற வேலையோடு நடக்கும். அப்போ இது ஒரு பெரிய ஒரு அநியாயம் விளக்கு தானே அவருக்கு. உண்மையிலே அல்லாவிடத்தில் இருக்கிற கண்ணியத்தை, அவருக்குள்ள கண்ணியத்தை நாங்கள் ஒரு போத்தல் தண்ணியான தீர்மானிக்கிறோம். ஒரு ஓதித்தார தண்ணி அதை வச்சு தீர்மானிக்கிறோம். இதெல்லாம் பிழையான நடவடிக்கை. என்ன மட்டும் என்ன செய்யணும்னா நாங்களே ஓதிக்கொள்வோம். விதிவிலக்காக அங்கிஞ்சிக்கு ஒன்று ரெண்டு பேர்கிட்ட போய் ஓதுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அது ஒரு வகையான சமூக ரீதியான நடவடிக்கையாக ஒரு நாளும் மாற்றிக்கொள்ளக்கூடாது. இன்னொன்றையும் சொல்லி நாங்கள் முடிச்சிருவோம். அபூ சுலைமான் சொல்ற ஒரு கருத்து. அவர் சொல்ற என்னென்றால், அல்லாஹ் இந்த உலகத்தை நிரூபிக்கிறது பௌதீக விதிகளின் அமைப்பு. முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பௌதீக விதிகள் தான் இங்கு அப்படியே நிகழும். அற்புதம் கராமத்தும் மோஜிசத்து இதுகள் எல்லாம் மிகவும் விதிவிலக்கானவை, அது விதி இல்லை. எனவே அந்த அந்த குறிப்பிட்ட கராமத்தையோ மோஜிசத்தையோ விதியாக்க முனையக்கூடாது. நாங்கள் ஒரு நாள் அதை விதிவிலக்கிற இடத்திலேயே வச்சுக்கணும். அப்ப நாங்கள் என்ன உண்டால் இந்த விஷயங்களை தான், பௌதீக ரீதியான ஒழுங்குகளை தான் விதியாக மாற்றுவோம். ஒரு டாக்டர் உருவாக்குறதுல, ஒரு இன்ஜினியர் உருவாக்குறதுல, ஒரு அப்படி இப்படி சொல்லுங்களேன், இந்த மாதிரி ஆட்கள் உருவாக்குறது விதியாக கொண்டு அதுக்கு திட்டமிட்டு கவனமாக வேலை செய்யும். தவிர உதாரணத்துக்கு கண்ணூர் கோதுரவரை உருவாக்குறதுக்கு இல்லாட்டி சூனியம் பெற்றவரை உருவாக்குறதுக்கு திட்டம் போட்டு இல்லை, அப்படி ஒன்று இல்லை. அது சும்மா இயல்பாக நடக்கிற விஷயம். எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வுக்கும் நெருக்கமானவர்கள். உண்மையில் நெருக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். ஒரு ஆள் கொஞ்சம் தூரமாயிக்கும், இன்னொரு ஆள் கொஞ்சம் கூட நெருக்கமாயிக்கும், இப்படி வித்தியாசம் இருக்கும். அதை அல்லாஹ் தான் தீர்மானிக்கும். ஒரு நாள் நாங்கள் தீர்மானிக்கல அதை. அப்போ அதனால் அதை நாங்கள் விதியாக கொண்டு வரணும். இந்த பௌதீக உலக விதிகள் அதை நாங்கள் கொண்டு வரணும். ஒரு நாளுமே இந்த விதிவிலக்கான விஷயங்களுக்கு திட்டம் போடுவதோ அதை ஒழுங்குபடுத்துவதோ இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு தவறாக மாறும். அதனால தான் இந்த முஸ்லீம் சமூகத்தில் வீழ்ச்சிக்கு காரணங்கள் ஒன்று இந்த கராமத்து, இந்த மோஜிசத்து, இதுகள் எல்லாம் ஆக உயர்ந்த அந்தஸ்து எடுத்து இந்த பௌதிக ரீதியான விதிகளை ஆராய்ச்சி செய்வது, அதுக்காக திட்டமிடுவது, இதுகளை விட்டுட்டோம். விட்டால் முஸ்லீம் சமூக வீழ்ச்சிக்கு அது ஒரு பெரிய ஒரு காரணமாக இருக்குது. அப்போ அதனால் அல்லாஹ் ஆலம் இந்த நபி வழி மருத்துவம்னு சொல்லி உண்மையில் எனக்கு தெரிஞ்ச மட்டும் ஒன்றில் ஒன்றே ஒரே ஒரு செக்ஷன் தான் இந்த ருக்கியான்ற செக்ஷன். ருக்கியா என்ற பகுதியும் உண்மையில் ஒரு தனி மருத்துவமாக மாறுறது இல்லை, தனியொரு மருத்துவமாக அது மாறுறதில்லை. அது மேலதிக துவாக்கள் உண்டு, மிக அதிகமாக மேலதிக துவாக்கள் உண்டு. எந்த ருக்கியாவை நீங்கள் ஓதி பாருங்க, அது துவாவாக தான் இருக்கும். துவா தானே அது, தவிர வேறொன்றும் இல்லை. ரசுல்லா என்ன செஞ்சாங்கன்னா, நீ இந்த நோய்க்கு இப்படி துவா கேளுன்னு சொன்னாங்க, அந்த நோய்க்கு இப்படி துவா கேளுன்னு சொன்னாங்க, அவ்வளோதானே தவிர வேறொன்றும் இல்லை. அப்போ அதனால் அதை நாங்கள் ஒரு தனி ஒழுங்காக, தனி சமூக நிறுவனமாக, தனி சமூக ஒழுங்காக மாற்றக்கூடாது. இந்த ஓதி பார்க்கறது இந்த மாதிரி விஷயங்களை தனி சமூக ஒழுங்காக மாற்றுவது ஒரு பெரிய ஒரு தவறாக மாறும். என்றுதான் நாங்கள் சொல்லலாம். இது எவ்வளோ தூரம் நீங்கள் அந்த எடுத்துக்கொண்டீங்களோ தெரியா, நான் சொல்கிறது சில நேரம் பிழையாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. எனக்கு தெரிஞ்ச வாயிலாக நான் சொல்கிறேன். ஹிஜாமா, மற்ற அந்த ரசூலுல்லாஹ் சொன்ன மருந்துகள் இதெல்லாம் பொறுத்தவரையில் மிகவும் உறுதியான கருத்து நான் சொன்னேன். இதுக்கு மாற்றமான கருத்து இருந்தால் நீங்கள் பின்பற்றுமோ. எனக்கு தெரிஞ்ச கருத்துப்படி இதுதான் ஆக பொருத்தமான கருத்துன்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ்.